ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்களும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கோம். இன்னைக்கு வீடியோவில் நான் நேற்று சொல்லியிருந்தேன், நான் திங்கக்கிழமை முடிப்பேனா முடிக்க மாட்டேனான்னு சொல்லிட்டு. அதே மாதிரி சொல்லியிருந்தேன் வெளியே போகிற வேலை இருக்குன்னா, ஆனால் அந்த வேலை வந்து இன்னைக்கு கிடையாது, கேன்சல் ஆயிடுச்சு. அதனால இன்னைக்கு பாருங்க முடிக்க முடியும்னு முடிச்சிட்டேன். பாருங்க எவ்வளோ பேக் இன்னைக்கு முடிச்சிருக்கேன்னு பார்த்தீங்கன்னாக்கா மொத்தம் 375 பேக் இன்னைக்கு நான் தைச்சிருக்குது. பாருங்க ஃபுல்லாக 600ல 25, 200, 400, 375 பேக் ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிட்டேங்க. இங்கே இருக்குது பாருங்க. அதே மாதிரி உங்ககிட்ட சொல்லியிருந்தேன் இந்த கலர் பார்டர் வந்து யூஸ் பண்ணலைன்ட்டுன்னு. கடைசியாக வந்து 125 பேக்குக்கு வந்து பார்டர் பத்தலை. ஃபோன் பண்ணி கேட்டு இல்லை பரவாயில்லைங்க வைங்க அப்படின்ட்டாங்க. அதனால இதையுமே யூஸ் பண்ணிட்டேன். ஒரு வழியாக வந்து இந்த கலருமே யூஸ் பண்ணியாச்சு. அதனால இன்னைக்கு நான் மொத்தம் நம்ம ரெண்டு கலரில் வந்து பார்டர் பேக் இருக்குது பாருங்க. எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. அதே மாதிரி கலரும் நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு சொல்லுங்க. எனக்கு தெரிஞ்சு ஒயிட்டுக்கு நல்லா தான் பிரைட்டாக இருக்குது. ஆனால் வந்து பேக் சைஸ் கம்மி, பெரிய பேக்லாம் கிடையாதுங்க. இது சின்ன பேக், அதுதான் பெரிய பார்ட்ரு பேக் தைக்கிற பார்ட்ரு. அதனால பரவாயில்ல வெய்யன்னு சொல்லிட்டு சொல்லுவேன். நம்ம யூஸ் பண்ணியாச்சு. ஒரு வழியா முடிக்கவும் போகிறேங்க. இங்கே பாருங்க, என்னால் வந்து இன்னும் ஒரு 10 பேக் இருக்குது. நான் அந்த 10 பேக் முடிச்சிட்டேன்னா ஒரு வழியா இன்னைக்கு நான் முடிச்சிட்டேன். எவ்வளோ அமௌண்ட்டுன்னு தான் கடைசியாக சொல்கிறேன் நான். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே மாதிரியே நான் எத்தனை நாளில் இது பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு சென்டரில் கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சுங்க. ஐயோ இருங்க ஒரு நிமிஷம். ஐயோ லைட் என்னங்க. சென்டரில் கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. அதனால் வந்து ஒரு 2 நாள் வந்து நான் சுத்தமாக வந்து தைக்கலன்னாக்கா கொஞ்சம் ஸ்லோவாக தைச்சிட்டு கம்முன்னு நல்லா பார்த்து தூங்கிட்டேன் நான். ஏன்னா வந்து உடம்பு சரியில்லாமல் போனால் முதல்ல உடம்பு சரியாக நல்லா விட்டு அதுக்கப்புறம் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுத்தமாகவே தைக்கல. அப்புறமா வந்து நேற்றும் இன்றைக்கும் தான் ஃபாஸ்ட் எடுத்து நான் தைச்சிருக்கேன். இந்த 2 நாளில் நான் இவ்வளோ பேக் முடிச்சிருக்கேன்னா 600 பேக் பார்டர் பேக். ஆனால் நான் வாங்குனது என்றைக்குன்னு பார்த்தீங்கன்னா புதன்கிழமை சாயங்காலம் இந்த பேக்கை வாங்குனது. புதன்கிழமை சாயங்காலம் வாங்கிட்டு வியாழன் வெள்ளி சனிக்கிழமை 11 மணிக்கு 400 பேக் கொடுத்துட்டேன். 1000 பேக் வாங்கின்னு வந்ததில் 400 பேக் கொடுத்துட்டு மீதி 600 பேக்கை சனிக்கிழமை சுத்தமாக நான் அதோட கொடுத்து அமிச்சு நல்லா பார்த்து தூங்கிட்டேன். சனிக்கிழமையும் தூங்கியாச்சு, வெள்ளிக்கிழமை மதியமும் நல்லா தூங்கி எழுந்தாச்சு. 400 பேக் தானே முடிச்சிக்கலான்னு சொல்லிட்டு முடிச்சு கொடுத்துட்டு 11 மணிக்கு பத்து சாயங்காலம் தான் எழுந்துச்சு. அதுக்கப்புறம் சும்மா என்னால் உட்கார முடிஞ்ச அளவுக்கு உட்காந்து அப்புறம் முடியலன்னா கம்முன்னு போயிட்டேன். நான் நேற்றும் இன்றைக்கும் தான் அந்த 600 பேக். நேற்று வந்து புடி ஏற்றி, நான் சொல்கிறது புடி ஏற்றாமல் சொல்லலைங்க, நேற்று காலையிலேருந்து மதியம் வரையும் புடி ஏற்றி மதியத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா 200 50 பேக்கு வந்து ஒரே பேக் தான் கம்மியாக தைச்சிருந்தேன். நைட்டு எத்தனை மணி வரைக்கும் உட்காந்துனாக்கா 9, நிறைய நேரம் கூட உட்காரல, 9 மணி வரையும் தான். ஆனால் காலையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன் வேலை. காலையில் 7 மணிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிவிட்டு 7 மணிலேருந்து நைட்டு 9 மணிக்குள்ளே கொஞ்ச நேரம் இருங்க ஒரு நிமிஷம்.
இவ்வளோ பேக் எக்ஸ்ட்ரா வச்சுக்கோங்க.
100 பேக்குமே புடி ஏற்றி அதை கட் பண்ணி கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறமா ஃபினிஷிங் எவ்வளோ எடுத்துன்னு பார்த்தீங்கன்னா 250 பேக், 249 பேக் ஃபினிஷிங் எடுத்துட்டேன். மீதி இருந்தது தான் இன்னைக்கு காலையிலேருந்து, காலையில் தண்ணி விட்டாங்க, அதனால காலையிலுமே என்னால் சரியாக உட்கார முடியல. அப்புறமா எப்போதுலேருந்து நான் உட்காந்து பார்த்தேன், 8:30லேருந்து தான் முழுசாக உட்காந்தேன். டைம் வச்சு தச்சு மறுபடியும் மதியம் வந்து ரெஸ்ட் எடுத்துட்டு பொறுமையாகவே இங்கே பாருங்க, இன்னும் வந்து ஒரு 6 பேக் இருக்குது. மொத்தம் இன்னைக்கு 2 நாளில் நான் 600 பேக் முடிச்சிருக்கேங்க. அப்போது இந்த 2 நாளில் 600 பேக் என்னால் முடிக்க முடியும்னா, இப்போ பார்டர் பேக் என்னால் எனக்கு இன்னும் ஒரு 6 பேக் தாங்க இருக்குது. 2 நாளில் என்னால் 600 பேக் முடிக்க முடியுன்றதே நான் இன்றைக்கி தான் நானேமே தெரிஞ்சுக்கினேன். ஏன்னா வந்து 500 பேக் வாங்கினா எப்படி பார்த்தாலும் ஒரு 3 நாள் நான் டைம் எடுத்துக்குவேன் பார்டர் பேக்கு. ஆனால் நேற்று இன்னைக்கு 600 பேக்கு, அப்போ என்னால் முடியும். அப்போ நான் தான் என்னால் முடியாதுன்னு நான் நினச்சி வந்திருக்கேன். இதுலேருந்து இந்த ஒரு விஷயம் வந்து தெரிஞ்சுக்கினேன். ஆனால் என்ன ஒன்று, நேற்றுலாம் பார்த்தீங்கன்னா நான் ரெஸ்ட்டும் எடுத்துட்டேன். இன்னைக்கு கூட மதியம் இறங்கி தான் ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் உட்காந்தேன். ஆனாலுமே கொஞ்சம் டயர்டாக தான் இருக்குது. ஏன்னா என்னன்னு தெரியல, புரியல எனக்கு. இது முடிச்சுட்டு நான் எப்படா இப்போ இந்த பேக்கை முடிச்சுட்டு பேக் எடுத்து போட்டு வரணும், அப்போ தான் என் டயர்ட்னஸ் ரெஸ்ட்லாம் எடுக்க மாட்டேன், அப்பயே உடனே ஆக்டிவ் ஆகிடும். அந்த பேக் எங்கள் வீட்டில் இருக்கிற வரையும் அவங்க சொன்ன டைம் விட்டு ஒரு செகண்டு கூட நவுறக்கூடாது. அது நவுற வரையும் இந்த பேக் எடுத்து நான் போட்டேன்னா ஆட்டோமேட்டிக்காக நான் சுறுசுறுப்பாயிடுவேன். இந்த டயர்ட்னஸ்லாம் இருக்காது எனக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒரு வாக்கு நம்ம கொடுத்துருக்கோம்னா அந்த வாக்கு கரெக்டாக இருக்கணும். டைமிங் ஃபாலோ பண்ணுவோம். நான் இந்த டைமில் முடிச்சு தரோம்னா எப்படியாவது ஒரு உருந்து பிறந்தாவது அது முடிச்சோம்னு நினைப்பேன். முடியாத ஸ்டேஜில் தான் என்னால் முடியலன்னு கால் பண்ணி சொல்லுவேன். அதனால் இன்றைக்கி ஈவினிங் தான் கேட்டாங்க. இன்னமும் எனக்கு டைம் இருக்குது, நைட்டு 7 மணி வரையுமே இருக்குது. ஆனாலுமே நான் முடிச்சுட்டு வந்துடும். இன்னும் ஒரு 1/2 அன் ஹவரில் பேக் அங்கே போய் சேர்ந்துடும். இங்கே பாருங்க, கீழே எண்ணி கட்டியாச்சு. இப்போ நான் 6 பேக் முடிச்சிட்டேன்னா போய் பெண்டல் கட்டிட வேண்டியதுதான். வாங்க பெண்டல் கட்டும்போது பார்க்கலாம்.
4 பேக் கம்மியாக இருக்கு.
இதோ வர இன்னும் தைக்கவே இல்லையே.
ஆனால் அதுவும் என்கிட்ட தெரிவிட்டேன்.
ஆ
அதுவும் என்கிட்ட 4 பேக் கம்மியாக.
கம்மியாக இருந்தால் விட்டுரு. நம்மளும் ஒன்று கூட நான் எதுவுமே பண்ணல. பார்டர் மட்டும்தான் இங்கே டேமேஜ் ஆச்சு, பேக்கில் நல்லா தான் இருந்துச்சு. அவங்களே ஒரு ஆள் கம்மியாக வச்சுருக்கலாம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, முடிச்சிட்டேன் நான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பெண்டல் கட்ட போகிறோம். அங்கே பாருங்க, பெண்டல் கட்டுறதுக்கு கயிறு எப்படி இருக்குன்ட்டுன்னு. இது எப்படி நிஷாக்க தள்ளிடலாம் வாங்க. இப்போ நாங்கள் பெண்டல் எப்படி கட்டுறோன்றதை பாருங்க. ஒரு வையா முடிச்சிட்டேங்க. லாஸ்ட்டாக முடிக்கிற வரையும் இப்போ டைம் பார்த்தீங்கன்னாக்கா 5:30 தாங்க முடிச்சிட்டேன். ஒரு ஹாஃப் அன் ஹவரில் ரெடி ஆகிட்டு கூட நாங்கள் 6 மணிக்கெலாம் இது இருந்துச்சு. 6 மணிக்கெலாம் எடுத்துன்னு கொடுத்துட்டு வந்துடுவோம். முடிஞ்சு போச்சு. 200 200 வைங்க சார். மொத்தம் 3 பெண்டெல்லாம் கட்ட போகிறாங்க. மொத்தம் 200 200 வைக்கிறோம். ஏன்னா மொத்தம் 600 பேக் இருக்குது இதில். அவ்வளோதான்.
300 300 வச்சுருக்காங்க.
ஆஹா, இது பார்டர் ஹைட் ஏறும்.
300 300.
இது 200க்கே பாரு, நம்ம 250 கட்டுற ஹைட் வருது. வடுகு எடுக்கிறோம்ல, அந்த வடுகு தான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, கட்டியாச்சு ஒரு பெண்டல். இப்போ நெக்ஸ்ட் மொத்தம் 3 பெண்டல் ஆக்கணும். யாருக்குமே எதனா டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, நான் சொல்கிறேங்க. உங்களுக்கு என்ன டவுட்டோ அதை கிளியர் பண்ணுறோம்.
கரெக்டாக வரணுங்க, இல்லைனாக்கா எடுத்துகிட்டு போகும்போதே வந்து அப்படியே பிதுங்கின்னு வந்துடும் பேகு, வெயிட் பேலன்ஸ் ஆகாமல். அதனால் நம்ம கட்டும் போதே ஒரே லெவலாக வரணும். இது பார்க்கும்போது இதுவாக இருக்கும், ஆனால் இது கட்டிட்டு ஈஸியாக இல்லை. கரெக்டாக வரலன்னா அப்படியே பிதுங்கின்னு அப்படியே எங்கே இருந்தாலுமே கீழே கட்டு கட்டாக வெளியே வந்துடும் தனித்தனியாக. ஃபஸ்ட்டுலாம் எனக்கு பெண்டல் கட்டவே வராது. எப்படி தான் கட்டினாலுமே அவுந்து அவுந்து எடுத்துன்னு போய் கொடுப்போம். அதுக்கப்புறம் கட்டி கட்டி தான் பழக்கமாச்சு எங்களுக்கு கூட. கொஞ்சம் லூஸ் விட்டோம்னா கூட அப்படியே வைக்கின்னு போவோம். இது நூல் பார்த்தீங்கன்னாக்கா பிளாஸ்டிக் மாதிரி இருக்கும். கரெக்டாக நம்ம முடிச்சு போகலனாக்கா அப்படியே லூஸ் ஆகிடும், அப்படியே நழுவிக்கினே போயிட்டு. அவ்வளோதாங்க, ரெண்டாவது கட்டம் கட்டியாச்சு. இப்போ நம்ம இருக்கிறது மூணாவது கட்டு. இதுதான் கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்க. எனக்கு இந்த கலர் ரொம்ப பிடிச்சிருக்கு. யாராருக்கெல்லாம் இந்த கலர் பிடிச்சிருக்குதோ அப்படியே கமெண்ட் பாக்ஸில் போட்டு விடுங்க. சரி, மேலே வைக்கலாம். என்னடி இது ரொம்ப பேலன்ஸ் பண்ணிட்டேன், கை இது ரொம்ப சப்பையாகிட்டு. ஐயோ கஷ்டமா இருக்குங்க இது கட்டுறதுக்கு. இப்போ பாரு ரொம்ப டைட் ஆயிடுச்சுல. இப்போ இழுக்கும்போது அடிக்கும்போது வெயிட்டு. ஆமாம்,
எங்கக்கா அடிக்குது வெயிட்டு?
வெயிட்டுன்னா அந்த வெயிட் சொல்லடி, இழுக்கும்போது கஷ்டமா இருக்கும்னு சொன்னேன். நான் ஈத்து விட்டேன் ஈஸியாக. ஓ இன்னும் டைட் ஆகி போச்சு.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், மொத்தம் 3 கட்டு, மொத்தம் 600 பேக்குங்க கட்டியாச்சு. இப்போ போயிட்டு நான் குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு வந்துடுறேன். அதுக்கப்புறமா நான் எடுத்துன்னு போடும்போது காமிக்கிறேன் நான் எப்படி எடுத்துன்னு போகிறேன் அந்த பேக்குன்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருக்காங்க ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் என்னென்ன பண்ணுறேன்னு தெரியும். சரி, நான் போய் ரெடி ஆகிட்டு வந்துடுறேன். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நேற்று வந்து பேக் போடுறேன், போடும்போது நான் காமிக்கிறேன்னு சொல்லியிருந்தேன். நேற்று நான் போடவே இல்லை. ஏன்னு கேட்டாக்கா பேக் வந்து ரிட்டன் கொடுக்கறதுக்கு வந்து அவங்கக்கிட்ட பேக் இல்லை, அதனால் நாளைக்கே எடுத்துன்னு வாங்கன்னாங்க. அதனால் என்ன பண்ணுறேன்னா வீட்லேயே வச்சிட்டோம் பேக்கை. அதான் இன்றைக்கி வந்து மறுநாள் செவ்வாய்க்கிழமை, இன்றைக்கி தான் பேக் போட போகிறேன். இப்போ டைம் பார்த்தீங்கன்னாக்கா 4, 4 5 ஆக போகுது. இப்போ தான் நான் போட்டு மறுபடியும் ரிட்டன் பேக் வாங்கிட்டு வரேன். அதனால தான் சரி உங்களுக்கெல்லாம் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன்ல, அதனால் இங்கே பாருங்கள் 3 பெண்டெல்லாம் கட்டி வச்சாச்சு. இந்த பேக்கில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் என்னன்னு கேட்டிங்கன்னா இங்கே பாருங்கள், பார்ட்ரு வந்து நிறைய கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ வந்து இவ்வளோ பார்ட்ரு மீதி ஆயிடுச்சு. இது எதுவுமே ரிட்டன் அவங்களுக்கெல்லாம் கொடுத்துடணும். கம்மியாக இருந்துச்சுன்னா நம்ம வச்சுக்கலாம், ஏன்னா இன்னொரு டைம் இல்லைன்னா அட்ஜஸ்ட் பண்ணலாம். ஆனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா 50 பேகுக்கான பார்ட்ரு அப்படியே இருக்குது. அதனால் எதுவுமே ரிட்டன் கொடுத்துட்டு வேறு பேக் வாங்கிக்கின்னு வரேன். அது என்ன பண்ணுறது அடுத்த வீடியோவில் பாருங்கள். இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் என்னென்ன பண்ணேன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக உங்களுக்கு தெரியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது புதுசாக யாராவது நம்ம சேனல் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பெல் பட்டன் தட்டி வைங்க. அப்போ தான் உங்களுக்கு நாங்கள் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். அதே மாதிரி நிறைய பேர் கேட்குறீங்க, அதுக்கு ஒரு வீடியோவாக நான் போடுறேன். நான் தெளிவாகவே ஒரு வீடியோ போட்டு விட்றேன். எங்கே கிடைக்கும் எங்கே கிடைக்கும்னு சொல்லிட்டு கேட்குறவங்களுக்கு தனியாக ஒரு வீடியோ போடுறேன் நான். இந்த வீடியோவுக்கு உங்கள் சப்போர்ட் கொடுங்க. Bye friends.